சற்றுமுன் வெளியான உச்சநீதிமன்ற அந்த தீர்ப்பு, ஸோ சனாதன தீர்ப்பால் இப்போது உதயநிதி ஸ்டாலின் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போது ரொம்பவுமே கொந்தளிச்சிருக்காராம். என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போது எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ரீசெண்டாக உதயநிதி பேசின சனாதன விஷயங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினது. குறிப்பாக இவர் பேசின விஷயங்கள் அனைத்துமே பல இடங்களில் மிகப்பெரிய ஒரு கலவரமாக வெடிச்சது. பல இடங்களை தாண்டி, பல மாநிலங்களை தாண்டி, பல வெளிநாடுகளில் கூட இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இவர் ரொம்பவுமே ஓவராக பேசிகிட்டு இருக்காரு, இதெல்லாம் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பல வழக்குகள் இவர் மேலே பதிவு பண்ணப்பட்டுச்சு. சொல்லப்போனால் இவரை உடனடியாக கைது பண்ணணும், இவருடைய தலையை வெட்டணும், தலையை அகற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்ப்புகள் குமிஞ்ச வண்ணம் வந்துச்சு. அந்த டைமிங்கில் இவங்க எதை பற்றியுமே கண்டுக்காமல் எங்களை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்பவுமே திமிரா கெத்தாக பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் மேலே கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் வெளிநாடு முழுவதும் ஏகப்பட்ட வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதோட இவரை வந்து ஆஜராக சொல்லி பல கோர்ட்லேருந்து சம்மனும் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த டைமில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய திமுக சப்போர்ட்டின் காரணமாக இவருக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணி சனாதன வழக்கில் இவர் பேசுனது தவறு கிடையாது, நீங்களாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேச ட்ரை பண்ணாங்க. ஆனால் மக்கள் இவங்க மேலே அந்த கொந்தளிப்பில் யாருமே சும்மா இல்லை. அதோட இவர் எல்லா நீதிமன்றத்துலையும் போய் இந்த வழக்கை சந்திச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை தள்ளப்பட்டார். அந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணார் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு சின்ன ஒரு கோரிக்கை வச்சாரு. என்னால் எனக்கு இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாத்தையுமே எல்லா நீதிமன்றத்துலையும் போய் இதை சரி பண்ண முடியாது, அதற்கு பதிலாக எனக்கு ஒரே ஒரு நீதிமன்றத்தில் இந்த வழக்குகளை வச்சு விசாரிங்க, நான் அங்கே வந்து ஆஜராகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அதை மேம்படுத்தி நீதிபதிகள் அவருக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த வழக்குக்கான இப்போது மிக முக்கியமான தீர்ப்பானது உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்காங்க. சனாதன வழக்கில் உதயநிதி ஸ்டாலின் மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்க அனைத்து வழக்குகளையும் ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்க முடியாது. எந்தெந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரணையில் இருக்கோ அந்தந்த நீதிமன்றத்துக்கு அவர் நேரடியாக போய் தான் இந்த வழக்குகளை சரி பண்ணியாகணும் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு அதிரடியான தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே இப்போ தான் நாற்பது தொகுதியில் ஜெயிச்சிட்டோம், நம்மளை அடிச்சுக்க யாருமே கிடையாது அப்படிங்கிற வெற்றி கொண்டாட்டத்தில் இருந்த திமுகவுக்கு இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்க இந்த மிக முக்கியமான தீர்ப்பு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்படி எங்கெங்கெல்லாம் இந்த வழக்குகள் நடக்குதோ அங்கங்கெல்லாம் இவர் போய் ஆஜராகணும். அப்படி ஒருவேளை சம்மன் வந்து இவர் ஆஜராகாத பட்சத்தில் இவர் எப்போ வேணாலும் கைது செய்யப்படலாம். அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினா இப்போ ஒரு அமைச்சராக இருக்காரு, இவரை துணை முதலமைச்சராக ஆக்கிடலாம் அப்படிங்கிற முடிவில் அவர் இப்போ இருக்காரு. அப்படி இருக்க நிலைமையில இந்த வழக்கானது இப்போ நிலுவையில் இருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இடைத்தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இந்த வழக்கை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படிங்கிற முடிவுல மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. ஆனா இப்போ ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் போய் அவர் ஆஜராகி அந்த வழக்குகளை முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வழக்குகள்லாம் இப்போ முடியாது. அப்படி இப்படி ஒரு மோசமான நம்ம போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா எப்படி அவர் துணை முதலமைச்சர் ஆக்க முடியும்? இது நம்ம கட்சிக்கு மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற உச்சக்கட்ட குழப்பத்திலையும் உச்சக்கட்ட சோகத்திலும் இப்போ திமுகவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்திருக்காராம். இதனால கண்டிப்பா உதயநிதி ஸ்டாலின் எப்போதும் கைது செய்யப்படலாம். அமைச்சரவையில முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய எம்பிக்கள் ஆல்ரெடி நிறைய ஊழல் பண்ணிருக்காங்க. அதற்கான வழக்குகளும் இப்போ தூசு தட்டப்பட்டு இருக்கு. இதனால் திமுக இப்போ மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் எழுந்திருக்காம்.